ஹாய் குட்டீஸ், நம்ம இந்த வீடியோவில் வண்டிகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே நிறைய வண்டிகளை பற்றி பார்த்துருந்தோமா? அடுத்து இந்த மாட்டு வண்டிக்கு பின்னாடி இருக்கிற இந்த சைக்கிளை பற்றி பார்க்க போகிறோம். சைக்கிள் பாருங்க, அப்படியே வெளியில் எடுத்து அப்படியே உருட்டலாம். உருட்டிட்டு அப்படியே திருப்பி மறுபடியும் அந்த மாட்டு வண்டி பின்னாடியே போய் விட்டுறலாம். அடுத்து பாருங்க, பக்கத்துல இன்னும் நிறைய சைக்கிள் கலர் கலராக இருக்குதா? அதில் அந்த பச்சை கலர் சைக்கிள் எடுக்கலாம். இந்த பச்சை கலர் சைக்கிள் பாருங்க, வீல் வந்து வெள்ளை கலர்ல இருக்கு. கூடெல்லாம் வச்சிருக்கு பாருங்க. இதே மாதிரி தான் எல்லா வண்டியும் இருக்கு. அடுத்து இது பாருங்க, இந்த டிராஃபிக் லைட்டு. நம்ம இந்த லைட் எரிஞ்சா அப்படியே நிக்கணுமா? அந்த மாதிரி சிகப்பு லைட் உள்ள இருக்கா? அடுத்து பாருங்க, உள்ள பச்சை கலர் லைட் இருக்கு. பச்சை கலர் லைட் இருந்தா நம்ம வண்டி அப்படியே போகலாம். சிகப்பு கலர் இருந்துச்சுன்னா நம்ம வண்டியில அப்படியே நிக்கணும். இதுதான் நம்ம அந்த டிராஃபிக்ல எரியக்கூடிய அந்த லைட்டு. 3 கலர் இருக்கா உள்ள? சிகப்பு, பச்சை, மஞ்சள். மஞ்சள் இருந்துச்சுன்னா நம்ம வண்டியை ஸ்டார்ட் பண்ணி வச்சுக்கணும். பச்சை கலர் வரையும் வண்டி எடுத்துட்டு போயிடலாம். அடுத்து பாருங்க, இந்த பெட்ரோல் பங்கு பொம்மை இருக்குதா? இதுல பாருங்க, வண்டிக்கு பெட்ரோல் போடுற மாதிரி எடுத்து வச்சிருக்கிறாங்க. இதுல இருந்து வண்டிக்கு பெட்ரோல் போட்டுக்கலாம். அடுத்து பாருங்க, கப்பல் மாதிரி ஒரு காரு, அப்புறம் ஸ்கேட்டிங் மாதிரி ஒரு வண்டி, அதுக்கப்புறம் காரா வரிசையா அனுப்பியிருக்கோமா? அதுல மஞ்சள் கலர் காரு, அப்புறம் ப்ளூ கலர் காரு, அப்புறம் மஞ்சள் கலர் காரு, அதுக்கப்புறம் ஆரஞ்சு கலர்ல ஒரு காரு, அப்புறம் ரோஸ் கலர்ல ஒரு காரு, சிகப்பு கலர்ல ஒரு காரு, பச்சையும் சிகப்பும் சேர்ந்த மாதிரி ஒரு காரு, அப்புறம் ஒரு ட்ரக்கு, மஞ்சள் கலர்ல ஒரு ட்ரக் மாதிரி இருக்கா, லாரி. பக்கத்துல பாருங்க, குட்டியா ஒரு கருப்பு கலர்ல ஒரு ட்ரக் இருக்கு. அடுத்து மீன் மாதிரியே ஒரு வண்டி இருக்கு. கீழே பாருங்க, இந்த மீன் வண்டியில வீலெல்லாம் இருக்கு. அடுத்து பாருங்க, இந்த சிவப்பு லாரி, பச்சை லாரி, மஞ்சள் லாரி. அந்த கார் பாருங்க, சூப்பரா இருக்குல்ல? இந்த கார்ல லைட் எல்லாம் எரியும். கீழே இந்த சுவிட்ச் இருக்கா? இந்த சுவிட்ச் போட்டோம்னா லைட் எரியும். இந்த விட்டு விட்டு லைட் எரிஞ்சுக்கிட்டு இருக்கா. அடுத்து காரு பக்கத்துல பாருங்க, ஒரு பைக்கு நிக்குது. பைக்கு பக்கத்துல தான் நம்ம அந்த ஸ்கேட்டிங் வண்டி பார்த்தோமா. அடுத்து இந்த பெரிய வண்டியெல்லாம் பத்தி பார்க்கலாம். பெரிய வண்டியில ஃபர்ஸ்ட் வண்டி பாருங்க, இந்த சிமெண்ட் கலக்கிற லாரி வண்டி இருக்கா? இந்த வண்டியில வச்சுதான் சிமெண்ட் கலக்கி வீடு கட்டுவாங்க. அது பக்கத்துல தண்ணி ஊத்துற லாரி நிக்குது. அதுக்கு பக்கத்துல லோடு ஏத்துற லாரி நிக்குது. இந்த வண்டி பாருங்க, உருண்டுகிட்டே வருதா? அங்க விட்டுருவோம். அது பக்கத்துல லோடு ஏத்துற லாரி இருக்கா? அதுக்கு பக்கத்துல ஸ்கூல் வேனு, நம்ம ஸ்கூலுக்கு போகுமா அந்த வேனு. அதுக்கு பக்கத்துல ஆட்டோ நிக்குது. ஸ்கூல் வேன் பக்கத்துல ஆட்டோ. ஆட்டோலயே நம்ம என்ன பண்ணுவோம்? ஸ்கூலுக்கு போவோமா? அப்படி இல்லைன்னா பக்கத்து ஊர் எங்கேயாட்டு போவோம்னா ஆட்டோல போவோம். அதுக்கப்புறம் நம்ம இந்த ஜேசிபி வண்டி, நம்ம இந்த மண் இதெல்லாம் தோண்டும் இல்லையா, அந்த வண்டி இந்த பின்னாடி இருக்கு பாருங்க. இதை வச்சுதான் மண் தோண்டலாம். எப்படி மேலாக்க தூக்கி இருந்துச்சுதா? இந்த வண்டியை வச்சு நம்ம எல்லா நிலத்துலையுமே மண்ணை தோண்டி எடுக்கலாம். அடுத்து பக்கத்துல பாருங்க, ஒரு ஸ்கூட்டர் நிக்குது. ஸ்கூட்டர் பாத்தீங்களா, சூப்பரா இருக்குதா? பாருங்க, ஸ்டார் எல்லாம் ஒட்டியிருக்கு ஸ்கூட்டர்ல.